வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கின அன்றைக்கே அந்த காசு எங்கே தான் போகுது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இஎம்ஐ, லோனு, கிராசரி, ப்ரொவிஷன்ஸ் அப்படின்னு எல்லாத்துக்கும் நம்ம செலவு பண்ணி மாத கடைசி வரைக்கும் எப்பட்றா இந்த மாதத்தை ஓட்ட போகிறோம் அப்படின்றது தான் எல்லா மிடில் கிளாஸோட லைஃபாக போயிட்டுருக்கு. இதுக்கு நடுவில் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவே, அதுவும் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் ரீசார்ஜ் பண்ணுறதுக்காகவே தனியாக சம்பாதிக்கணும் போலவேடா அப்படின்ற மாதிரி தான் சில மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெட்வொர்க் கம்பெனிஸ்லாம் வந்து ரீசார்ஜ் பிளான்ஸோட அமௌண்ட்டெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதுக்கு நான் என் ஃபோனே யூஸ் பண்ணாமல் இருப்பேனேடா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த அமௌண்ட்லாம் பார்க்கும் போதே ஹார்ட் அட்டாக் வருது. இதில் இப்போ என்ன விஷயம்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுறோன்னா அவன் 28 நாளுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளானே வச்சுருக்கான். மீதி இருக்க அந்த 30 நாள், அந்த 2 நாள் எங்கடா போச்சு? ஃபுல்லாக கூட அந்த பிளானை கொடுக்க மாட்டீங்களே, இவ்வளோ காசு கட்டி நாங்கள் ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக கூட எங்களால் வந்து யூஸ் பண்ண முடியல, இப்படி தான் நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்மளுக்குள்ளேயே நிறைய கேள்வி இருக்கும். இதை நம்ம கேட்டால் மட்டும் பத்தாது இல்லையா? trai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லா டெலிகம்யூனிகேஷன் நெட்ஒர்க்கோட ஹெட் அப்படின்ற மாதிரி சொல்லலாம், அவங்க தான் trai. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 28 நாள் தான் பிளான் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதில் இப்போ என்ன அல்டிமேட்னா, நம்ம நிறைய பேர் வந்து ஜியோ சிம் வந்தக்கப்புறம் எல்லாரும் டியூயல் சிம்மாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். ஆல்ரெடி இருந்த நம்பரை வந்து ஃபர்ஸ்ட் சிம்மா, அப்புறம் ஜியோ சிம்மா வந்து பார்த்திங்கன்னா மெயின் சிம்மா அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தப்ப செகண்ட் சிம்மை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு ரீசார்ஜ் பண்ணுறதே மறந்துடுவோம், அதை யூஸ் பண்ணவே மாட்டோம். பல நாள் வந்து ரீசார்ஜ் பண்ணாதனால அந்த நெட்வொர்க் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்பரை வேற ஒருத்தவங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அது கொடுத்தக்கப்புறம் வந்து என்ன நடக்கும், யூஸ்வலாக வந்து நம்ம அந்த பழைய நம்பருக்கு வந்து வச்சுருந்த ஏதாவது ஒரு பேங்க்குக்கோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, ஏதாவது ஒரு ஓடிபி வருதுன்னா கூட நம்மளால் வந்து அந்த பழைய நம்பரை கால் பண்ணி கேட்டால் ஓடிபி கேட்குறீங்களா, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க, ஓடிபிலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். இப்போ அதுக்கு trai என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நெட்வொர்க் எல்லா கம்பெனிஸும் வந்து நம்பரை வந்து நீங்கள் வேற ஒருத்தவங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணுறீங்க, ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்த நம்பரை அப்படின்னா அதுக்கு மேக்ஸிமம் 90 டேஸ் வந்து டைம் கொடுக்கணும். அந்த 90 டேஸ் வரைக்கும் அவங்க ரீசார்ஜ் பண்ணலை, அவங்க வந்து அந்த நம்பரை வந்து ஆக்டிவேட் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ரீசார்ஜ் பண்ணுங்கள், உங்களது வந்து இல்லைன்னா டீஆக்டிவேட்டடோ உங்கள் நம்பரை வந்து நாங்கள் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துருவோம் அப்படின்றத நீங்கள் வந்து நோட்டிஃபை பண்ணணும், அவங்கள அவேர் பண்ணணும். அப்பையும் அவங்க வந்து ரீசார்ஜ் பண்ணலை அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். மேக்ஸிமம் ஆஃப் 90 டேஸ் டைமை நீங்கள் அந்த ஒரு கஸ்டமருக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு டேர்மை வந்து கொண்டு வராங்க. இது மட்டும் இல்லாமல் மினிமம் ஆஃப் 20 ருபீஸ் வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணாலே 4 மந்த்ஸ் வரைக்கும் நம்மளால் அந்த நம்பரை வேலிடிட்டி, அதாவது அந்த நம்பருக்கான வேலிடிட்டி நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறமும் நம்ம ரீசார்ஜ் பண்ணல அப்படின்னா மட்டும்தான் அந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லா நெட்வொர்க் கம்பெனிஸ்க்குமே வந்து trai வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ trai இதை கொண்டு வந்தது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் trai வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டேர்ம்ஸை வந்து நம்ம நெட்வொர்க் கம்பெனிஸ்க்கு வந்து கொடுக்க போகிறாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மாறிட்டு வராங்க அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டெப்பாக இது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரீசார்ஜ் பண்ணும் போதே நம்மளுக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் இருக்கும். இந்த காம்போ ஆஃபர்லாம் வந்து நிறைய கொடுத்துருப்பாங்க நம்மளுக்கு. அது அன்லிமிட்டெட் கால்ஸாக இருக்கும், நிறைய சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. தேவையே இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாள் நம்ம வந்து டேட்டாவை வேஸ்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னு ஒரு காம்போ ஆஃபருக்குள்ளே நம்மளை திணிச்சு நம்ம காசு அப்படியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக செலவு பண்ண வச்சுருப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நாளைக்கு 2 GB 3 GB அப்படின்னு நம்ம ரீசார்ஜ் பண்ணுறப்ப எல்லா நாளுமே வந்து அந்த 2 GB or 3 GB 5 GB டேட்டாவை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதில் 1 GB ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அதை வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒரு நாளைக்கான அந்த 1 GB நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் போயிட்டோம்னா மனசு வலிக்கும், ஐயோ இன்றைக்கி 1 GB நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணாமல் ஒரு நாளைக்கு வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய டேட்டாவை அடுத்த நாளைக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆன் பண்ணணும். அப்படி ஒரு டேர்மையுமே வந்து கொண்டு வரணும் அப்படின்றதையுமே வந்து எல்லாருக்குமே இருக்க ஒரு ரெக்வஸ்ட். ஸோ இதை trai வந்து பார்த்திங்கன்னா இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. இதையுமே trai வந்து பார்த்திங்கன்னா எல்லா நெட்வொர்க் கம்பெனிஸ்க்குமே இன்சிஸ்ட் பண்ணி அது ஒரு டேர்ம் கொண்டு வரணும் அப்படின்றது தான் பல பேரோட ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து என்ன மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் trai வந்து இந்த நெட்வொர்க் கம்பெனிஸ்க்கு கொண்டு வரலாம் அப்படின்னு உங்களுக்கு என்னெல்லாம் வந்து தோணும் அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி ரெகுலரான வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.